ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவு பார்த்தீங்கன்னா, தைப்பூச திருநாளின் பொழுது நம்ம எப்படியெல்லாம் முருகப்பெருமான வழிபாடுகள் செய்யலாம், முருகப்பெருமானுக்காக வழிபாடு செய்யும் பொழுது செய்யப்படக்கூடிய நெய்வேத்தியங்கள் என்னென்ன அப்படின்ற சுவாரஸ்யமான சில தகவல்களை எல்லாத்தையும் வந்து தெரிஞ்சுக்கலாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
1500 ரூபாய் மதிப்பு கொண்ட ஒரிஜினல் கருங்காலி மாலை நம்ம கிட்ட 1100 ரூபாய் மட்டுமே. பாலிஸ்டர் மாலையும் நம்ம கிட்ட இருக்கு. 8 mmல பாலிஸ்டர் மாலை வேணும்னா 1400 ரூபாய் வரும். கேஷ் ஆன் டெலிவரி நம்ம கிட்ட கிடையாதுங்க. ரொம்ப நம்பகத்தமையா தினமும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க. மாலையிலேயே பல வகை இருக்குங்க. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி மாலை இந்த ரேட்டுக்கு உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காதுங்க. கான்டாக்ட் 88 70 10 75 27.
பெருமான், அதாவது நமக்கு வெற்றிகளை எல்லாம் தரக்கூடிய முருகப்பெருமான வழிபாடு செய்வதற்கு உரிய நாளாக இந்த தைப்பூச திருநாள் பார்க்கப்படுது. எப்படி ஆடி கிருத்திகை, தை கிருத்திகை போன்றவை எல்லாம் விசேஷமான நாட்களோ அதே போல முருகப்பெருமானுக்கு உரிய நட்சத்திரமாக பூசம் நட்சத்திரமும் பார்க்கப்படுதுங்க. இந்த பூசம் நட்சத்திரமும் பௌர்ணமியும் சேர்ந்து வரக்கூடிய நன்னாளில் தைப்பூச திருவிழா வெகு விமர்சையாக கொண்டாடப்படும். இந்த நாளில் முருக பக்தர்கள் முருகப்பெருமானுக்காக காவடி எடுப்பது, பால்குடம் எடுப்பது, அலகு குத்துதல் மற்றும் நடைபயணம் மேற்கொள்ளுதல் போன்ற சிறப்பான பிரார்த்தனைகளை எல்லாம் வந்து செய்வாங்க. அந்த வகையில வருகின்ற வியாழக்கிழமை 25/1/2024 தைப்பூச திருவிழாவானது வந்துள்ளதுங்க. பூசம் நட்சத்திரமும் பௌர்ணமியும் சேர்ந்து வரக்கூடிய அந்த ஒரு நல்ல நேரமானது எப்போ ஆரம்பமாகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வியாழக்கிழமை காலையில் 9:14 பூசம் நட்சத்திரமானது ஆரம்பமாகுது. இந்த நாளில் நீங்கள் விரதம் இருந்து முருகப்பெருமான வழிபாடு செய்வதன் மூலமாக நிறைய நன்மைகளை வந்து பெற முடியும். தமிழ் கடவுளான முருகப்பெருமான வழிபாடு செய்வதற்கு அனைத்து நாட்டிலையுமே வந்து பக்தர்கள் வந்து இருக்கிறாங்க. இப்படி இவரை வழிபாடு செய்யாதவங்க அப்படின்னு யாருமே இருக்க முடியாது. ஏன்னா நமக்கு வேண்டிய வெற்றிகளை எல்லாம் கொடுக்கக்கூடிய முருகப்பெருமான நம்ம தைப்பூச திருநாளில் வழிபாடு செய்யும் பொழுது நிறைய நல்ல பலன்கள் எல்லாம் கிடைக்குங்க. அப்படி வியாழக்கிழமையில வழிபாடு செய்யக்கூடியவர்கள் எப்படியெல்லாம் செய்யலாம் அப்படின்றத இப்போ நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி யாருக்கெல்லாம் முருகப்பெருமானை ரொம்ப ரொம்ப பிடிக்குமோ அவங்கெல்லாம் தவறாமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு, தைப்பூச திருநாளில் நீங்கள் முருகனுடைய அறுபடை வீடுகளில் ஏதாவது ஒரு படை வீடுக்கு கண்டிப்பாக நாங்கள் போயிட்டு வருவோம் அப்படின்றவங்க எந்த படை வீட்டுக்கு போவீங்க அப்படின்றதையும் கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் பதிவு செய்துடுங்க. கூடவே முருகனுக்கு உரிய மந்திரமான ஓம் சரவணபவ அப்படின்ற மந்திரத்தை தவறாமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து பதிவு செய்துடுங்க. இந்த ஒரு மந்திரம் போதும் உங்களது வாழ்க்கையை மாற்றிவிடும். இந்த மந்திரத்தை பதிவு செய்யும் பொழுது உங்களுடைய மனதில் தீராத ஆசைகள், வேண்டுதல்கள் ஏதாவது இருக்குன்னா அதை மனதார நீங்கள் முருகப்பெருமானிடம் பிரார்த்தனை செய்துக்கிட்டு சீக்கிரமாகவே அந்த விஷயமானது நடைபெற வேண்டும் அப்படின்ற ஒரு பிரார்த்தனையை முருகனிடம் வைத்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் இந்த மந்திரத்தை வந்து பதிவு செய்யுங்க.
இப்படி முருகப்பெருமானுக்காக விரதம் இருக்கக்கூடியவர்கள் வியாழக்கிழமை அன்று அதிகாலையில் எழுந்து கண்டிப்பாக நீங்கள் தலைக்கு தாங்க குளிக்கணும். குளிச்சு முடிச்சுட்டு வீடு எல்லாம் சுத்தம் செய்துட்டு உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய முருகனுடைய படம் இருக்குது அப்படின்னாலோ இல்லை விக்கிரகம் வச்சுருக்கீங்க அப்படின்னாலோ எதுவாக இருந்தாலும் அதை பன்னீரில் நல்லா வந்து தொடச்சிருங்க. ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு கொஞ்சம் சந்தனம் கொஞ்சம் மஞ்சள் ரெண்டும் கலந்து நீங்கள் அந்த பொட்டை எடுத்து முருகனுடைய திருவுருவ படமோ அல்லது விக்கிரகமோ எது இருந்தாலும் அதற்கு வந்து வச்சிடுங்க. கூடவே வந்து தாளம்பூ குங்குமம் வந்து கடைகளில் விற்குங்க, அதை வாங்கிட்டு வந்து முருகப்பெருமானுக்கு வைங்க. மேலும் முருகப்பெருமானுக்கே பிடித்த மலர் அப்படின்னா அதை செவ்வரளி மலர் தான் சொல்லுவாங்க. உங்களுக்கு அந்த மலர் கிடைக்கும் அப்படின்னா தவறாமல் அந்த மலரை எடுத்துகிட்டு வந்து மாலையாக தொடுத்து முருகப்பெருமானுக்கு வந்து போடுங்க. அப்படி அந்த மாலை உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. உங்களுக்கு என்ன மலர் கிடைக்குதோ அந்த மலரை வைத்து முருகப்பெருமானை நீங்கள் அலங்காரங்கள் செய்துக்கோங்க. கூடவே நீங்கள் உங்களுடைய வீட்டில் வேல் வச்சுருக்கீங்க அப்படின்னா அன்றைய தினம் தவறாமல் நீங்கள் வேல் வழிபாடு வந்து செய்ய வேண்டுங்க. வெற்றிகளை எல்லாம் தரக்கூடியது தான் இந்த வேல் வழிபாடு. வேல் இல்லாதவர்கள் எந்த கவலையும் படாதீங்க. உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய திருவுருவ படம் இருக்கும் இல்லையா, முருகனுடைய படம், அவருடைய கைகளில் அந்த வேல் இருக்கும். அந்த வேல் இருக்கக்கூடிய இடத்துல நீங்கள் இதே போல் மஞ்சள் குங்குமம் எல்லாம் வைத்து வழிபாடு செய்யுங்க. மேலும் அன்றைய தினம் தவறாமல் வந்து நீங்கள் வேல் மாறல் வந்து படிக்க வேண்டுங்க. இப்படி செய்வதால் வெற்றிகளை எல்லாம் நமக்கு முருகப்பெருமான் தந்தருள்வார். கூடவே அன்றைய தினம் உங்களுடைய வீட்டு பூஜை அறையில தவறாம ஒரே ஒரு நெய் விளக்கு ஏற்றிடுங்க. நெய் விளக்கு ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது முருகனுடைய அருள் நமக்கு பரிபூர்ணமாகவே கிடைக்கும். இது மட்டும் இல்லாம பல வருடங்களாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் தம்பதியரா சேர்ந்து நீங்க விரதம் இருக்கலாம். அப்படி இல்லைன்னா தம்பதியரா சேர்ந்து முருகனுடைய ஆலயங்களுக்கு சென்று நீங்க வழிபட்டுட்டு வாங்க. நிச்சயமா உங்களுடைய வேண்டுதல்களானது நிறைவேறுங்க. அடுத்த வருடம் தைப்பூசத்திற்குள்ள முருகப்பெருமானே உங்களுக்கு வந்து குழந்தையாக பிறப்பார். இது அனைவராலும் நம்பப்படக்கூடிய ஒரு விஷயம். எப்படி குழந்தை பாக்கியத்திற்காக நீங்க சஷ்டி நாட்கள்ல விரதம் இருக்கிறீர்களோ அதே போல தைப்பூச திருநாளின் பொழுதும் நீங்க விரதம் இருந்தீங்கன்னா நிச்சயமாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இதோட மட்டும் இல்லாம திருமண பாக்கியம் நடைபெறாம தடைப்பட்டு கொண்டிருக்கக்கூடியவங்க முருகனுடைய அபிஷேகத்திற்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுத்து அந்த அபிஷேகத்தை உங்களுடைய கண்களால் பார்த்து நீங்கள் வணங்கிட்டு வாங்க. இப்படி செய்வதால செவ்வாய்க்கு உரிய கிரகமான முருகப்பெருமான் உங்களது ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை விதமான தோஷங்களையும் வந்து விலக்கி கொடுப்பாருங்க. தோஷங்கள் விலகும் பொழுது திருமண தடையும் விலகி உங்களுக்கு விரைவில் வந்து திருமண பாக்கியமானது நடைபெறும். அதனால திருமண பாக்கியம் ஆகாதவர்களோ குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களோ தவறாம தைப்பூச திருநாளில் வந்து நீங்க கண்டிப்பா வந்து விரதம் இருங்க. முருகனுடைய கடைக்கண் பார்வை பட்டாலே போதும், உங்களுக்கு அத்தனை விதமான தோஷங்களும் விலகி கண்டிப்பாக உங்களோட வாழ்க்கை வந்து சிறந்து வருங்க. அதனால தவறாம இந்த விஷயத்தை ரெண்டு பேருமே வந்து ட்ரை பண்ணுங்க.
ஏன்னா நிறைய நீங்கள் செலவு பண்ணியிருப்பீங்க, ஹாஸ்பிட்டல் போயிருப்பீங்க, ஜாதகம் பார்த்துருப்பீங்க, தோஷம் கழிச்சிருப்பீங்க, பரிகாரங்கள் செய்திருப்பீங்க. ஆனாலுமே கூட அதனால் எந்த ஒரு பலனுமே இல்லாமல் இருக்கும். ஆனால் இது எல்லாத்தையும் வந்து தீர்க்கக்கூடியவர் தாங்க முருகப்பெருமான். இவரை நீங்கள் வழிபட்டாலே போதும், உங்களது வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்தனை விதமான சங்கடங்களும் தீர்ந்து போகும். முருகனுடைய ஆலயங்களுக்கு சென்று வழிபாடு செய்ய முடியாதவங்க வீட்டிலேயே நீங்கள் வழிபாடு செய்யலாங்க. அப்படி நீங்கள் வீட்டில் எப்படியெல்லாம் வழிபாடு செய்ய வேண்டும், என்ன நெய்வேத்தியம் முருகப்பெருமானுக்கு செய்யணும் அப்படின்றத எல்லாத்தையும் வந்து இப்போ நம்ம பார்க்கலாம். முருகனுடைய ஆலயங்களுக்கு சென்று வழிபாடு செய்ய முடியாதவங்க கவலைப்படாதீங்க. உங்களுடைய வீட்டு பூஜை அறையில் சர்க்கோண கோலம் இட்டுக்கோங்க. முருகப்பெருமானுக்கு உங்களால் என்ன நெய்வேத்தியம் செய்ய முடியுமோ அதை நீங்கள் செய்துக்கலாம். உங்களால் எந்த நெய்வேத்தியமும் செய்ய முடியல அப்படின்னா கூட நீங்கள் கவலைப்பட தேவையில்லைங்க. வெற்றிலையும் ரெண்டே ரெண்டு வாழைப்பழமும் வைத்தீங்கன்னாவே போதும், முருகப்பெருமானதை மனதார வந்து ஏற்றுப்பார். சர்க்கோண கோலமிட்டு நீங்கள் அன்றைய தினம் தவறாமல் வந்து வெற்றிலை தீபம் ஏற்றுங்க. வெற்றிலை தீபம் ஏற்றுவது நமக்கு வெற்றிகளையெல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். சொந்தமாக வீடு வேணும், சொந்தமாக ஒரு நிலம் வேணும் அப்படின்றவங்க தவறாமல் இந்த வெற்றிலை தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்துட்டு வாங்க. நிச்சயமாக அந்த அமைப்பு உங்களுக்கு ஏற்படும். ஓம் சரவணபவ கோலம் போட்டு அந்த கோலத்தில் 6 சைடுமே வந்து 6 விளக்குகள் வைத்து நீங்கள் வழிபாடு செய்யுங்க. அன்றைய தினம் உங்களால் முடிஞ்ச சர்க்கரை பொங்கல், பால் பாயாசம் போன்றவற்றையெல்லாம் நெய்வேத்தியமாக செய்யலாங்க. இப்படி வழிபாடுகள் எல்லாம் செய்த பிறகு நீங்கள் கண்டிப்பாக வந்து அன்றைய தினம் கந்தகுரு கவசம், கந்த புராணம், கந்த சஷ்டி கவசம் போன்றவற்றையெல்லாம் தவறாமல் வந்து படிச்சுட்டு வாங்க. ஒருவேளை தவிர்க்க முடியாமல் வேலைக்கு போகக்கூடியவர்களோ இல்லை ஆலயங்களுக்கே செல்ல முடியல, வீட்லேயும் வந்து பூஜை செய்ய முடியல அப்படின்றவங்களோ எந்த ஒரு கவலையும் படாதீங்க. அன்றைய தினம் நீங்கள் எப்போதும் போல் தலைக்கு குளிச்சுட்டு நீங்கள் உங்களுடைய வேலைகளை செய்யுங்க. அன்றைய தினத்தில் அசைவத்தை மட்டும் தவிர்த்துட்டு மனதார நீங்கள் முருகப்பெருமானை நினைத்து வேண்டிக்கிட்டீங்க அப்படின்னாலே போதுங்க. நிச்சயமாக அந்த பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கும். கண்டிப்பாக இது வந்து தவிர்க்க முடியாதவர்கள் வந்து செய்யக்கூடிய விஷயம். உங்களால் வந்து செய்ய முடியும் அப்படின்றவங்க வீட்டில் தாராளமாக நாங்கள் சொன்ன எல்லா விஷயத்தையும் செய்யலாம். ரொம்பவே சிம்பிளான ஒரு விஷயங்கள் தான். பீரியட்ஸ் டைமில் இருக்கக்கூடிய பெண்களாக இருக்கீங்கன்னாலும் நீங்கள் விரதம் இருக்கலாங்க. உங்களுடைய வீட்டு பூஜை அறைக்கு மட்டும் நீங்கள் போகாமல் வீட்டில் வெளியில இருந்து நீங்கள் விரதம் இருந்துக்கலாம். உங்களால் அப்படி எந்த ஒரு நெய்வேத்தியத்தையும் செய்து படைக்க முடியல அப்படின்னா கவலைப்படாதீங்க. வெற்றிலை பாக்கு வாங்கி வைத்து நீங்கள் வழிபாடு செய்யுங்க. அதனால் விரதம் இருப்பதனாலலாம் எந்த ஒரு தவறுமே கிடையாது. பீரியட்ஸ் டைம் ஆச்சு, நம்ம எப்படி விரதம் இருக்கிறது அப்படின்லாம் கவலைப்படாதீங்க. விரதம் எப்படி வேண்டுமானாலும் இருக்கலாம். நீங்கள் பூஜை ரூமுக்கு மட்டும் போகாமல் இருந்துக்கோங்க. உங்களுடைய வீட்டில் வேறு யாராவது இருக்காங்கன்னா அவங்க மூலிமா தீபம் ஏற்றி வழிபாடுகள் எல்லாம் செய்ய சொல்லுங்கள். நீங்கள் வெளியில இருந்தே விரதம் இருந்துக்கோங்க. ரொம்பவே அற்புதமான நாள் அப்படின்னு சொல்லலாங்க. இந்த தைப்பூச நாளை தவற விட்டுறாதீங்க. மறுபடியும் இதே தைப்பூசம் அடுத்த வருடம் வர வரைக்கும் நம்ம காத்திருக்க வேண்டும். அத்தகைய சிறப்பான இந்த ஒரு நாளில் நாங்கள் சொன்ன இந்த எளிமையான வழிபாடு முறைகளை எல்லாம் செய்து நல்ல ஒரு பலனை வந்து பெற்றுக்கோங்க. முருகனுக்கே உரிய மிகவுமே நல்ல ஒரு நன்னாள் அப்படின்னா அது இந்த தைப்பூச நன்னாள் தாங்க. தைப்பூசத்தில் பார்த்தீங்கன்னா அறுபடை வீடுகளும் ரொம்ப ரொம்ப விசேஷமாக வந்து கொண்டாடுவாங்க. அதிலும் குறிப்பாக முருகனுடைய மூன்றாம் படை வீடான பழனி வந்து ரொம்ப ரொம்ப பிரசித்தி பெற்றதுங்க.
பழனிக்கு வந்து செல்ல வாய்ப்பு இருக்கக்கூடியவங்க தவறாமல் பழனிக்கு போயிட்டு வாங்க. தைப்பூச திருவிழா அன்று விசேஷமாக அங்கு கொண்டாடப்படும். இந்த நாளில் நீங்கள் வழிபாடு செய்வதால் நிறைய நல்ல பலன்களை வந்து கண்டிப்பாக பெற முடியும். தவறாமல் வந்து அனைவரும் முருகனுடைய வழிபாடுகள் செய்து வேண்டிய பலன்களை எல்லாம் பெற்றுக்கோங்க. இந்த ஒரு பதிவின் மூலமாக தைப்பூச திருநாளினுடைய சிறப்புகளை பற்றியும் அன்றைய தினம் செய்யக்கூடிய வழிபாடு முறைகளை பற்றியும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க.